ஐலாந்து வியூ பார்க்குற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து ஐம்பத்தி ரெண்டாவது மாடியில் இருக்கிறோம். இங்கேருந்து தான் இந்த பாம் ஐலாந்து வியூவை பார்ப்போம். எல்லாம் நீங்கள் இப்போ தெளிவாக பாருங்கள் என்ன மாதிரி அது இருக்குதுன்னு சொல்லி. கடலுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு தீவை செஞ்சு வச்சுக்கிறாங்க அப்படின்னா இது ஒரு உண்மையிலே மிரக்கலான விஷயம்தான். அவ்வளோ பெரிய buildings, hotel, oh my god. நாங்கள் மதியமே வந்துட்டோம். இப்போ சன்செட் டைம் ஆகுது பாருங்கள். சன்செட்டும் வந்து சூப்பராக இருக்குது. நைட் வரைக்கும் நாங்கள் இங்கே இருப்போம்னு நினைக்கிறேன். நைட் வியூவையும் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் விசிட் பண்ணிக்கிறீங்களோ, யார் யார் விசிட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ எல்லாருமே கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. ஹலோ நண்பர்களே, இப்போ நானும் என்னுடைய இரண்டு நண்பர்களும் துபாயில் Jumeirah palm island.
Island, Palm Island.
Okay, இப்போ நாங்கள் வந்து பால்ம் ஐலாந்தை பா சுற்றி பார்க்க போக போகிறோம்.
Yeah.
அந்த வியூ எப்படி இருக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை கட்டாயம் மறக்காமல் நாங்கள் வளமையாக சொல்கிற மாதிரி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தங்க குட்டிங்களா, தமிழ் பேர்லன் என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
Subscribe in our channel and give like.
Ah S. Bomb ஐலாந்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் டிக்கெட் ஆஃபீஸில் போய்ட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு அப்புறமா நாங்கள் டவுன் ஃப்ளோர்லேருந்து டாப் ஃப்ளோருக்கு போயிட்டு தான் அங்கேருந்து தான் நாங்கள் அந்த பாம் ஐலாந்தை பார்க்கணும். Palm Jumeirah or Palm Island அப்படின்னா என்னென்னு எல்லாருமே யோசிப்பீங்க. இது வந்து பாம் ட்ரீ ஷேப்பில் வந்து இந்த தீவு இருக்குது. இந்த பாம் ஐலாண்ட் வந்து துபாயில் கடலுக்குள்ளே செயற்கையாக செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு தீவு தான் இது. இந்த துபாயில் இருக்கிற இந்த தீவு தான் உலகிலே மிகப்பெரிய தீவுன்னு சொல்லி அழைக்கப்படுது. நாங்கள் உள்ளே போகும்போதே பாருங்கள், வா, ஒரு அழகான ஃபிஷ் டேங்க் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே நாங்கள் உள்ளே விசிட் பண்ணுறதுக்கு ஒருத்தருக்கு வந்து நூறு திர்ஹாம், எங்களோட நாட்டு காசு எட்டாயிரம் ரூபாய் ஒருத்தருக்கு. நம்ம மூன்று பேருக்கும் இருபத்தி நாலாயிரம் கொடுத்து இந்த டிக்கெட்டை வாங்கியிருக்கிறோம். ஸோ இப்போ எங்களை எல்லாரையும் வந்து ஒரு இடத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த வியூவை பார்க்குறதுக்கு முன்னாடி அது எப்போ என்ன மாதிரி எப்படி அமைஞ்சுதுன்றதை பற்றி இதில் வந்து எங்களுக்கு எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க பாருங்கள்.
Keep moving, please. Keep moving, please.
In one hundred twenty million tons of sand was brought from the ocean to build the seventeen fronds in the shape of a palm.
The construction starting in two thousand one, all the construction finishing in two thousand six to build Palm Jumeirah. It took less than six years. Here we can see three hundred meters bridge, seventeen fronts. Blue line, subsea tunnel under the ocean.
one thousand five hundred villas, two thousand five hundred apartments, with over seventy-eight thousand people who live on the Palm. Over one million tourists and residents visit the Palm each year.
Next step, please.
The Palm is home to twenty-seven hotels, including the stunning Atlantis the Palm.
Right now in Palm Jumeirah, twenty-eight hotels. This is the most famous hotel, Atlantis Palm, opening two thousand eight. Next step, please.
Tourist destinations such as The View at the Palm.
This is our
Nations.
Last step, please. Our time is open in two thousand twenty-three. Thank you very much, everyone. Please explain on please.
والآن كثيرا ما أصبحت إلى
Masterpiece that would showcase the spirit of human possibility and transform the Emirate into a buzzing metropolis and a global tourist destination. Constructed in less than six years, from two thousand one to two thousand six, the first of its kind man-made island is a monumental feat of engineering and modern technology. It is one of the few islands in the world that can be viewed from space with the naked eye. Today, we welcome you to experience a pioneering symbol of Dubai's transformation into one of the world's most exciting cities. Designed
Palm Island view பார்க்குற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து ஐம்பத்தி ரெண்டாவது மாடியில் இருக்கிறோம். இங்கேருந்து தான் இந்த பாம் ஐலாந்து வியூவை பார்ப்போம். எல்லாம் நீங்கள் இப்போ தெளிவாக பாருங்கள் என்ன மாதிரி அது இருக்குதுன்னு சொல்லி. இந்த தூரத்தில் தெரிகிற இந்த கட்டிடம் வந்து அட்லாண்டிஸ் ஹோட்டல். இது ரொம்பவும் எக்ஸ்பென்சிவான ஒரு ஹோட்டல். அந்த இடத்துக்கும் நாங்கள் விசிட் பண்ணுவோம். அதை நான் ஒரு தனியாக ஒரு வீடியோவாக அந்த ஏரியாவுக்கு போயிட்டு நான் போடுவேன். இந்த பாம் லீஃப் ஷேப்பில் இருக்கிற இந்த இடங்களில் தான் கூடுதலாக ஹோட்டல்ஸ், ரெசிடென்ஸ் டெவலப்மெண்ட் எல்லாம் இருக்குது. மோஸ்ட்லி வந்து ரிச் பீப்புள் மட்டும்தான் அங்கே வசிக்கிறாங்க. ரிச் பீப்புள் மட்டும்தான் உள்ளுக்க விசிட்டும் பண்ணுவாங்க. நாங்கள் எல்லாருமே நார்மலாக வந்து அதுக்குள்ளே விசிட் பண்ண முடியாது. கடலுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு தீவை செஞ்சு வச்சுக்கிறாங்க அப்படின்னா இது ஒரு உண்மையிலே மிரக்கலான விஷயம்தான். பாருங்கள், எவ்வளோ பெரிய கட்டடங்கள், எவ்வளோ பெரிய buildings, hotel. Oh my god.
Atlantis
இந்த தூரத்தில் தெரிகிற இந்த புர்ஜ் அல் அரப் ஹோட்டல் எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ரொம்பவும் எக்ஸ்பென்சிவான ஒரு ஹோட்டல். அதுவும் நடுக்கடலுக்குள்ளே தான் இருக்குது. நாங்கள் மதியமே வந்துட்டோம். இப்போ சன்செட் டைம் ஆகுது. பாருங்கள், சன்செட்டும் வந்து சூப்பராக இருக்குது. நைட் வரைக்கும் நாங்கள் இங்கே இருப்போம்னு நினைக்கிறேன். நைட் வியூவையும் பார்க்கலாம்.
இது வந்து அதே சேம் பில்டிங்கில் இங்கால சைட்டில் பாம் ஐலாந்து பார்த்து முடிச்சுட்டு இங்கால பின்பக்கத்தில் பார்க்குற வியூ தான் இது. இங்கால சைட்டில் இந்த தூரத்தில் தெரிகிற வீல் மாதிரி இருக்குது, இந்த வீல் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம ஹோட்டல் எடுத்திருக்கிறோம். இந்த ஏரியாவை சொல்கிறது மரீனா வந்து Dubai Marina.
Sorry, man.
It's okay.
Podświetlanymi na wprost tego niebieskiego dźwigu.
Palm Island பார்க்க வந்த நாங்கள் ஃபுல் டே இங்கே ஸ்டே பண்ணி எல்லா டைமையும் நாங்கள் பார்த்துட்டோம். ஆஃப்டர்நூன் டைம், சன்செட் டைம், நைட்டில் எப்படி இருந்துச்சு எல்லா வியூவும் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். துபாய்க்கு வரவங்க இந்த மாதிரி இடங்களுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையிலே ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் விசிட் பண்ணிக்கிறீங்களோ, யார் யார் விசிட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ எல்லாருமே கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. விசிட் பண்ணவங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. ஓகே, இந்த வீடியோவை முடித்து இன்னொரு சுவாரஸ்யமான துபாய் வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்பின் அம்ரூஸ். Bye bye.